நமது இயற்கையில் பல மருத்துவ மூலிகைகள் கிடைக்கின்றன. அவற்றில் சில எளிதில் கிடைத்தாலும் அவற்றின் மருத்துவ பயன்களை அனைவரும் அறிவதில்லை. இவ்வளவு சிறந்த மூலிகை ஒன்றுதான் வெர்னோனியா அன்தெல்மென்டிகா. தமிழில் இதை காட்டு சீரகம் என்று அழைக்கின்றனர். இந்த மூடி ஆஸ்ட்ரசி குடும்பத்தைச் சேர்ந்தது. இதன் பூக்கள் ஊதா நிறத்தில் காணப்படுவதால் பர்பிள் ஃபிளீபேன் என்று கூறப்படுகின்றது. இந்த மூலிகை முதன்மையாக வயிற்றில் உள்ள புழுக்களை நீக்குவதற்காக பயன்படுகிறது. இது வறண்ட நிலங்களில், காடுகளில், சாலையோரங்களில் இயற்கையாகவே வளரும் மூலிகையாகும். வெர்னோனியா அன்தெல்மென்டிகா விதைகள் பலவிதமான மருத்துவ குணங்களை கொண்டுள்ளன. முதலாவது, இவ்விதைகள் புழுக்களை நீக்கும் தன்மையை ஆன்தெல்மின்டிக் கொண்டுள்ளன. அதனால் இதற்கு ஆன்தெல்மென்டிகா என்று பெயர் கிடைத்தது. காலையில் பசிக்குட்டிருக்கும் போதே ஒரு தேக்கரண்டி விதை பொடியை தண்ணீருடன் அல்லது தேனுடன் சேர்த்து எடுத்துக்கொண்டால் வயிற்றில் உள்ள புழுக்களை நீக்க ஏற்றதாகும். அதேபோல இவ்விதைகளில் வாயு நீக்கி மற்றும் அழற்சியை குறைக்கும் ஆன்டி இன்ஃபிளேமேட்டரி தன்மையும் உள்ளது. மூட்டுவலி மற்றும் வீக்கத்திலிருந்து நிவாரணம் பெற இந்த மூலிகை மிகச் சிறந்த வழி. மூட்டு வலி மற்றும் பிற வீக்கம் கொண்டவர்கள் இதை உட்கொண்டு சிகிச்சையாக பயன்படுத்தலாம். மேலும் வெர்னோனியா அன்தெல்மென்டிகா நீரிழிவு டயபீட்டிஸ் நோயை கட்டுப்படுத்துவதில் சிறப்பான பயனளிக்கிறது. இந்த விதை பொடியை சீராக பயன்படுத்தினால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சமநிலையில் வைத்திருக்க உதவும். இது சருமத்துக்கான சிறந்த தீர்வாக செயல்படுகிறது. ஒரு உதாரணமாக சொரியாசிஸ், கழுகு அல்லது குட்டல் போன்ற சரும பிரச்சனைகளுக்கு இவ்விதை பொடியை நீரில் கலந்து பேஸ்ட் செய்து பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தடவினால் நல்ல பலன் கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் வெர்னோனியா அன்தெல்மென்டிகா ஜீரண கோளாறுகளை சரி செய்வதிலும் பெரும் பங்கு வகிக்கிறது. இது வயிறு வலி, வாயுத் தொந்தரவு போன்றவற்றை நீக்கி நல்ல ஜீரணத்தை ஏற்படுத்துகிறது. இதனுடன் இம்மூலிகை சுவாச கோளாறுகள், காய்ச்சல் மற்றும் ஆரோக்கிய டானிக்காக கூட பயன்படுத்தப்படுகிறது. இந்த விதைகளில் பிளேவனாய்டுகள், ஸ்டெராய்டுகள் மற்றும் பெனோலிக் அமிலம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை இதன் மருத்துவ குணங்களை மேலும் வலுப்படுத்துகின்றன. இப்போது நாம் வெர்னோனியா அன்தெல்மென்டிகா விதைகளை பயன்படுத்தி எளிய மருத்துவத்தை எவ்வாறு தயாரிப்பது என்பதை பார்ப்போம். முதலில் முழுவடிவில் இருக்கும் விதைகளை சேகரிக்க வேண்டும். இவ்விதைகள் மருத்துவ குணங்களை அதிக அளவில் கொண்டிருக்கும். சேகரித்த விதைகளை நல்ல முறையில் காய வைத்துக் கொள்ள வேண்டும். வறுக்க வேண்டுமென்றால் லேசாக வறுத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு அந்த விதைகளை நன்றாக பொடியாக அரைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பொடியை காற்று புகாத கலனில் சேமித்தால் நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்தலாம். இந்த பொடியை வயிற்றில் புழுக்களை நீக்குவதற்காக ஒரு தேக்கரண்டி அளவு தேனுடன் அல்லது சூடான தண்ணீருடன் கலந்து உட்கொள்ளலாம். சரும பிரச்சனைகளுக்கு இந்த பொடியை நீருடன் கலந்து பேஸ்ட் செய்து பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவ வேண்டும். இதன் மூலம் உடல் ஆரோக்கியத்துடன் சரும பிரச்சனைகளையும் சரி செய்ய முடியும். வெர்னோனியா அன்தெல்மின்டிகா என்பது ஒரு முழுமையான இயற்கை மருத்துவ மூலிகை ஆகும். இது உடலுக்கு எந்தவிதமான தீங்கு விளைவிக்காமல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதை நமது தினசரி வாழ்க்கையில் சேர்த்துக் கொண்டு அதன் முழு மருத்துவ பலன்களை நாம் பெறலாம்.